நான் தான் ஆல்ரெடி சொன்னேனே ப்ரோ, இந்த வாரம் சிறப்பான தரமான விஷயங்கள் நிறைய காத்துட்டு இருக்கு. வீக்லி டாஸ்க்ல ஆரம்பிச்சு கேப்டன்சி டாஸ்க், நாமினேஷன்லேருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ப்ரோ கேப்டன்சி யார் ப்ரோ ஆக வாய்ப்பு இருக்கு, ஏதாவது இன்ட்டு கொடு ப்ரோ, நாமினேஷன்ல யாரெல்லாம் இருக்காங்க ப்ரோ, ஏதாவது ஒரு வீடியோ போடு ப்ரோ, உங்கள் வீடியோ பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ, நீங்கள் பேசுறது நல்லா இருக்கு, நீங்கள் ரோஸ்ட் பண்ணுறது நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BBTrackermani Bigg Boss nine Tamil Bigg Boss nine தமிழ்ல இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க் நடக்க போகுது. ஸோ யார் பார்ட்டிசிபேட் பண்ண போறா, யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யார் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையாக போறா அப்படின்றத பார்த்துருவோமா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த லைக்கை தட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு ஒன் கே லைக் டார்கெட் மக்களே, ஒன் கே லைக்கு. அப்படியே வீடியோ பார்த்துட்டே ஒரு லைக்கை தட்டினீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ யார் தான் ப்ரோ கேப்டன், யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். போன வாரம் வந்துட்டு அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்துட்டு நம்ம எஃப்ஜே அவர்கள் கேப்டன் ஆனார். அவர் வந்துட்டு இந்த வாரமும் கேப்டன்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுவார். ஓகேங்களா? நல்லா பண்ணாருங்க நம்ம எஃப்ஜே அவர்கள், சூப்பராக பண்ணாரு. நம்ம விஜேஸ் அவர்களே நேற்று சொல்லிட்டாரு, சூப்பராக பண்ணீங்க எஃப்ஜே, சிறப்பாக பண்ணீங்க. என்ன கேட்டிங்கன்னா பிக் பாஸ் நைன் தமிழ்லே இந்த இத்தனை வாரத்தை கேப்டன் பண்ணவங்கள இவர் தான் வந்து பெஸ்ட்டாக பண்ணாருன்னு சொல்லுவேன். என்ன தான் குறைகள் இருந்தாலுமே கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு பண்ணுற மாதிரி நல்லா பண்ணார். ஸோ அடுத்த நாலு பேர் மிச்சம் யாருன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் வீக்லி டாஸ்கில் வந்துட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கின அந்த நாலு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமு மாமா, அப்புறம் Prajean அவர்கள், சுபிக்ஷா, அப்புறம் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள். நாலு பேர், மொத்தமாக அஞ்சு பேர் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன மாதிரி டாஸ்க்காக இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்காக தான் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்காக தான் இருக்கும். யார் கேப்டனாக வாய்ப்பு இருக்குது ப்ரோ, அதை மொதல் சொல்லு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கண்டிப்பாக இந்த அஞ்சு பேரில் மூணு பேர் மூணு பேரில் ஒருத்தர் கேப்டன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. யார் ப்ரோ அது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்று நம்ம Prajean அவர்கள். ஓகேங்களா? Prajean அவர்கள் கேப்டன் ஆனார்னா வீடு வந்துட்டு ரெண்டு இல்லைங்க நாலாயிடும். ஓகேங்களா? வீடு ரெண்டாவது நாலாயிடும். மனுஷன் பயங்கரமாக வந்து அடி வாங்குவாப்புல, நிறைய விஷயங்கள் அவருக்கு ஆப்போசிட்டாக போகும். எப்படி ஆல்ரெடி போயிட்டு இருக்குன்னு சொல்லி உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கேப்டனாக இல்லாமல் நார்மலாக இருக்கும்போதே நிறைய வார்த்தை விடுறாரு. வண்டி இந்த பக்கம் வந்துச்சுன்னா கண்டம் ஆகிடும், நான் வீட்டை விட்டு வெளியே போய் உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வா, என்னென்ன பேசுறாரு, பால் ஊற்றணுமா, உன் உங்கள் அப்பாவுக்கு பால் ஊற்றணுமா, யாருக்கு வந்துட்டு உங்க தங்கச்சி இருக்கா, யாருக்கு இந்த கர்மா போவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதாகட்டும் ரொம்ப ரொம்ப கேவலமாக போய் பேசிட்டு இருக்காரு நம்ம Prajean. ஓகேங்களா? இப்போ கேப்டன் கேப்டன் ஆயிட்டாருன்னு வைங்களேன், முடிச்சுடுவார். ஓகேங்களா? எல்லாரையும் உட்காந்து நேராக வச்சு அடிக்கிறேன்ற பேரில் ஏதோ ஏதோ பேசுவாப்புல. பிஜிஎஸ்க்கும் அவர் பயப்படுற மாதிரி தெரிலங்க. நீங்கள் வந்துட்டு சாட்டர்டே எபிசோடே பார்த்துருப்பீங்க, விஜிஎஸ் கிட்ட பேசும்போது அவரோட ஆட்டிடியூட் எப்படி இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. அப்படி முறைக்கிறதாகட்டும், சார் என்ன சார் சண்டை போடவும் சொல்கிறீங்க, இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜிஎஸ்ஸே எதிர்த்து கேட்டாப்புல. ஸோ அவருக்கு வந்துட்டு விஜிஎஸை பார்த்தெல்லாம் பெருசாக பயம் இல்லைங்க, தெரிஞ்சு போச்சு. அவங்க ஒய்ஃபுக்கு அப்படியே கம்ப்ளீட் ஆப்போசிட். பிக் பாஸை பார்த்தா அவங்களுக்கு பயம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவோட வந்திருக்காங்க, நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லி. நேற்று ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை போட்டு பார்த்துருப்பீங்க நம்ம சாண்ட்ரா அவர்கள், வேற மாதிரி ஆக்டிங் ப்ரோ, அவங்களோட எமோஷன் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எமோஷன் மாதிரி எனக்கு தெரியலங்க, எமோஷன் மாதிரி நிஜமாக எனக்கு தெரியல. ஸோ யாருக்கெல்லாம் வந்துட்டு அது வந்துட்டு ஆக்டிங்காக தெரிஞ்சுது, அவங்களுக்கு நடிப்பு அரைக்கின்னு பேர் வச்சுட்டாங்க. நம்ம சாண்ட்ரா அவர்கள் இன்றையிலிருந்து நடிப்பு அரைக்கி என்று வந்து அவங்கள கூப்பிட்டுருக்கலாம் நம்ம. ஏன்னா வந்துட்டு அப்படி தான் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஃபுல்லாக போட்டிருந்தீங்க ப்ரோ, அவங்க சாண்ட்ரா இல்லை ப்ரோ நடிப்பு அரைக்கி ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தீங்க. நீங்கள் சொல்லுங்கள், சாண்ட்ரா அவர்கள் நேற்று பண்ணாங்க இல்லையா, பிரஜன் வந்துட்டு வெளியே போயிட்டு உள்ளே வந்தார் இல்லையா, சேவ் ஆனதுக்கப்புறம் அவங்க பண்ணது வந்துட்டு நிஜமாக அழுததா இல்லை வந்துட்டு அவங்க நடிச்சாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கேப்டன்சி இதுக்கு வருவோம். பிரஜன் அவர்கள் கேப்டன் ஆனார்னா கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காதுங்க, கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது, சும்மா வேற மாதிரி இருக்கும், ஃபயராக இருக்கும். நான் கேள்விப்பட்ட வர பிரஜன் பயங்கரமாக சம்பவம் பண்ணியிருக்காருன்ற மாதிரி கேள்விப்பட்டேன் டாஸ்கில். அவங்க யார் வந்துட்டு கேப்டன்றதை இந்த வாரம் ரிவீலே பண்ண மாட்டேன் அப்படின்றதுல ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஏன்னா அப்போ விஜே சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, அதே மாதிரி இது சர்ப்ரைஸ்லேயே இருக்கட்டும், எல்லாமே சர்ப்ரைஸில் இருக்கட்டும். இந்த வாரம் வந்துட்டு பயங்கரமாக இருக்க போகுது மக்களே, நிஜமாக சொல்கிறேன். என்ன ப்ரோ I பேச்சுரியே ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், நிஜமாக வேற மாதிரி இருக்க போகுது. நிறைய விஷயங்கள் புதுசாக வச்சிருக்காங்க ப்ரோ. தண்ணி பழம் ரீஎன்ட்ரி, ஆதிரை ரீஎன்ட்ரி அப்பெல்லாம் சொல்கிறாங்க ப்ரோ அப்படிலாம் கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. அப்போல்லாம் என்ட்ரி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, என்ட்ரி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அப்டேட்டாக கொடுத்துருவேன் ஓகேங்களா. ஸோ இப்போ வந்துட்டு ஃபிஃப்டித் டே செலிப்ரேஷன் கண்டிப்பாக அந்த கேக் கட்டிங் யூஸ்வலாக இருக்கிற அந்த லஞ்ச் அந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரஜன் அவர்கள் கேப்டன்சியில் சம்பவம் பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்தால் மனுஷன் உயிரை கொடுப்பாப்புல ஓகேங்களா. கண்டிப்பாக அந்த கேப்டன்சியை தட்டி தூக்கணும்னு தான் நினைப்பாரு. ஏன்னா மனுஷன் வந்துட்டு டேஞ்சர் ஜோன் வரைக்கும் போயிட்டு சா நூலிலே தப்பிட்டு வந்திருக்காரு ஓகேங்களா. அவருக்கு தெரிஞ்சிருக்கும் ரைட்டு நாம் டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கோம் போல அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்திருக்கும். கண்டிப்பாக இதை விடக்கூடாதா, இந்த கேப்டன்சி அடிச்சு தூக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் இருக்கும் ஓகேங்களா. கண்டிப்பாக அந்த வெறி இருக்கும். பிரஜன் அவர்கள் கேப்டன்சி இந்த வாரம் கேப்டன் ஆகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பிரஜன் அவர்கள் கேப்டன் ஆகணுமா இல்லையான்னு சொல்லி. என்ன கேட்டிங்கன்னா கேப்டன் ஆனார்னா பயங்கரமான கண்டென்ட் இருக்குங்க, கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது, அப்படி ஃபயராக போகும் இந்த வாரம் ஓகேங்களா. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமு மாமா. கமு மாமாவும் இந்த வாரம் கேப்டன்சி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாரம் கேப்டன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனக்கு சொன்னவங்க வந்துட்டு கமருதீனும் பயங்கர டஃப் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ கமருதீன் இந்த டாஸ்க்கு ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்தால் பயங்கரமாக கொடுப்பாரு. பிரஜன் அவர்களுக்கும் நம்ம கமருதீன் அவர்களுக்கும் பயங்கரமான போட்டி போகிறது வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா. ஸோ கமருதீன் வந்தாலுமே நல்லா போகும். இப்போ அதுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு ஓகேங்களா. கமருதீன்னா ரொம்ப அமைதியாக இருக்காருப்பா. முன்னெல்லாம் வந்து அவர்கிட்ட பேசவே முடியாது, போய் பேசினாலே எரிஞ்சு எரிஞ்சு விடுவார், எப்படி அடிச்சிடுவாரோ, அடிச்சிட போறான்ப்பா அப்படின்ற மாதிரி பயமா இருக்கும். விஜேசே சொன்னார் இந்த மனுஷனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பயங்கரமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ கமருதீன் கேப்டன் ஆனாலுமே அவரோட பழைய முகத்தை வரதுக்கு கொண்டு வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய ப்ரெஷர் போடுவாங்க இல்லையா. ஸோ பழைய முகம் வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ கமருதீன் கேப்டன் ஆனாலுமே நல்லா இருக்கும். ஸோ சுபிக்ஷா சுபிக்ஷா கேப்டன் ஆவாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. சுபிக்ஷா கேப்டன் ஆக வாய்ப்பே இல்லை. நான் என்ன ப்ரோ இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் சுபிக்ஷா கேப்டன் ஆக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சாலுமே அக்கா ஆட மாட்டாங்க, மென் மைண்ட் லெவலில் டாஸ்க் கொடுத்தாலுமே அக்கா ஆட மாட்டாங்கன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க நாலு பேரை கம்பேர் பண்ணும்போது அக்கா கண்டிப்பாக கேப்டன் ஆக மாட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க, அக்கா கேப்டன் ஆக மாட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா ஆனாலுமே நல்லா தான் இருக்கும். பட் பெருசாக இவங்கள நாலு பேருக்கு சுற்றி கண்டென்ட் வர்றது இவங்க கிட்ட இருந்து வருமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா அக்கா ஆல்ரெடி பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சாப்பிட்றது, தூங்குறது, பேசுறது, பீட் பாக்ஸ் பண்ணுறது, இந்த நாலு தான் பண்ணுறாங்க. அக்கா புதுசாக பீட் பாக்ஸ் பண்ணுறதா ஆர்டிஸ்டும் கற்றுட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஃப்ஜே கிட்ட இருந்தும் நம்ம பிரவீன் ராஜ் கிட்ட இருந்தும் கற்றுட்டாங்க, ஓகேங்களா. அதை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்கே உட்காந்து மூலையில் உட்காந்து வியானா கிட்ட பேசுகிறாங்க, அவ்வளோதான் தவிர அக்கா வந்து பயங்கரமான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சுபிக்ஷா அவர்கள்கிட்ட இருந்து ஒன்றுமே வராதுங்க. ஆக்சுவலி போன வாரமே சுபிக்ஷா தான் ஓட்டிங்கில் லீஸ்ட் இருந்தாங்க அஃபீஷியலில், அவங்க தான் வெளியே போயிருக்கணும். பட் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் what channel trying to டூன்னு. ஸோ வந்துட்டு அதனால வந்துட்டு கண்டிப்பாக சுபிக்ஷா கேப்டன் ஆக மாட்டாங்க. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரம் கேப்டன் ஆகிறதுக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. என்ன ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, விக்கல்ஸ் விக்ரம் ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. பட் விக்கல்ஸ் விக்ரம் ஆனார்னா பயங்கரமான ஹெட்டேக்காக மாறிடும் விக்கல்ஸ் விக்ரமுக்கு. ஏன்னா அந்த டாக்ஸிக் கேங் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, எப்போ வந்துட்டு இவர் வந்து கேப்டன் ஆவார், இவரை வந்துட்டு எப்படி காலி பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமாக பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி இவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்கள இன்சார்ஜாக போட்டு அந்த ஜெயிலுக்கு வந்து வேலைக்கு பார்த்துக்கணும், இன்சார்ஜாக போட்டுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படிலாம் வந்துட்டு டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்லி. எப்பா ஒன்றை இது பண்ணுறதுக்கு இவங்களுக்கு கொடுத்தா நீங்கள் என்னப்பா அவங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி விக்கல் விக்ரம் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு இது வந்து பிரஜன் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல. எப்படின்னா, சரி நாம் வந்து கேப்டன் ஆக வேணாம், இவனை கேப்டன் ஆக விட்டு நாம் இவனை வச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி கூட நினைக்கலாம் பிரஜன், ஓகேங்களா. ரெண்டு விதமாக நினைக்கலாம். நான் கேப்டன் ஆகி இந்த வாரம் செமையாக பண்ணி ஒரு வேற மாதிரி ஒன்று பண்ணோம், ஏன்னா நான் போன வாரம் டேஞ்சர் ஜோனில் இருக்கேன், இந்த வாரம் நான் இறங்கி அடிக்கணுன்ற மாதிரி ஒன்று நினைக்கலாம். சரி நாம் அதெல்லாம் வேணாம், நாம் இவனை காலி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாம் கேப்டன்சியில் விட்டுருவோம்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டு இவனை கேப்டன் ஆக்கி விட்டு விக்ரம கேப்டன் ஆக்கி விட்டு நாம் இவனை வச்சு செய்யலாம்னு சொல்லி சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், பார்வதிலாம் சேர்ந்து அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. ஸோ விக்கல் விக்ரம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எஃப்ஜேக்கு வருவோம். எஃப்ஜே ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. எஃப்ஜே ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் போன வாரம் தான் கேப்டன்சி பண்ணார் இல்லையா, கண்டிப்பாக ஆக மாட்டார்னு தான் நினைக்கிறேன். பெருசாக அவருக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பட் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா நாம் இப்போ தான் முடிச்சுட்டு வந்திருக்கோம், பெரிய ஒரு இதை சுமைய மாதிரி சும்மா தான் சொல்லணுங்க. கண்டிப்பாக ஒரு வாரம் வந்துட்டு கேப்டன்சி பண்ணுறதுனா எவ்வளோ பெரிய தலைவலின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. கண்டிப்பாக எஃப்ஜே அவர்கள் சுபிக்ஷா அவருக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. இந்த மூணு பேர் நடுவில் தான் போட்டியே அப்படின்ற மாதிரி தான் நம்ம கமு மாமா, பிரஜன் மற்றும் விக்கல் விக்ரம். எனக்கு தெரிஞ்சு கமு மாமா இல்லை பிரஜன்ல தான் யாராவது ஒருத்தவங்க ஆவாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமாக பிரஜன் இல்லை கமு கமருதீன். எனக்கு தெரிஞ்சு பிரஜன் ஆயிடுவார்னு நினைக்கிறேங்க. பிரஜன் ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணிருக்காருன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். என்ன பண்ணார் ஏது பண்ணாருன்னு சொல்லி நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பிரஜன் ஆகணுமா இல்லை கமு ஆகணுமா இல்லை வந்து நம்ம விக்கல் விக்ரம் ஆகணுமான்னு சொல்லி மூணு பேர் ஆனாலுமே மூணு பேரில் யாராவது ஒருத்தவங்க, அது முக்கியமான கமு இல்லை பிரஜன் ஆனால் பயங்கரமான கண்டென்ட் இருக்குங்க. கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ இதுதான் மக்களே. ஆனால் இந்த வாரம் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயம். கேம் இப்போ தான் ஓப்பன் ஆகுது, ஓகேங்களா. போன வாரம் ஓப்பன் ஆயிடுச்சு பாதி, இந்த வாரம் வந்துட்டு முழுசாக ஓப்பன் ஆகிடும். ஒரு மாதிரி இது எல்லாம் தனித்தனி கேங்காக செப்பரேட் ஆகியிருக்காங்க இல்லையா.
எல்லாம் வந்து இவங்க வந்து அவங்கள அடிக்கிறதாகட்டும், அவங்க இவங்களை அடிக்கிறதாகட்டும்னு ஒரு இதில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு வேறு மாதிரி போகும், கேம் இன்ட்ரெஸ்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் சொல்லுங்கள், யார் கேப்டனானா நல்லாயிருக்கும்? பிரஜனா, கமருதீனா, இல்லை விக்கல் விக்ரமா, இல்லை சுபிக்ஷாவா, இல்லை எஃப்ஜேவா? இந்த அஞ்சு பேரில் யார் ஆகணுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே நாமினேஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். நாமினேஷன் லிஸ்ட் யாரெல்லாம் வரலாம்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. One K like guys, one K likes மறந்துடாதீங்க. லைக்கை தட்டிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.